Hello friends, welcome to Yuva shreem's choice. இப்போ நாம் பார்க்க போகிற ரெசிபி சாக்லேட் பிரட் halwa. இது செய்யறதுக்காக பிரெட் ஸ்லைஸ் எட்டு ஸ்லைஸ் எடுத்துக்கணும். இதில் ஓரங்களில் கட் பண்ணி எடுத்துடணும். இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் Coco powder போட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் போட்டு இதை நல்லா கலந்துக்கணும். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக தண்ணி சேர்த்து கலந்துக்கணும். பேனில் ஆயில் சூடு பண்ணிவிட்டு இந்த பிரெட் துண்டுகளை போட்டு கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்கணும். மற்ற பிரெட் துண்டுகளையும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இது ஒரு பிளேட்டில் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போது ஸ்கில்லட்டில் ஐம்பது கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கணும். இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து எடுத்து வச்சுருந்த கோகோ பவுடர் மிக்ஸை இதோடு சேர்த்து நல்லா கலந்துக்கணும். இது நல்லா கொதித்து ஒரு கம்பி பதம் வரணும். இப்போ இது நல்லா கொதித்து திக்காயிடுச்சு. இதில் பிரெட் துண்டுகளை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு இதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சோம்னா நல்லா சாஃப்ட் ஆகிடும். பாருங்கள், இப்போது இது நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டோம்னா இது நல்லா கெட்டியாகும். இதில் நமக்கு விருப்பப்பட்ட நட்ஸை சேர்த்துக்கலாம். சுவையான சாக்லேட் பிரட் halwa தயாராகிடுச்சு. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.